So farm ஹவுஸ்க்கு ஷாப்பிங் பண்ண வந்தோம் நம்ம. இந்த கயிறு கொடுங்க. சென்னையில வந்து முத்தையம் அப்புறம் சிவாஜி இந்த ரெண்டு பிராண்டும் சமைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். நெஸ்காஃபி சன்ரைஸ் காஃபி போட இங்க பாருங்க, மில்க் பிக்கீஸ், முட்டை, பல்லு விளக்குறதுக்கு பச்சை கலர்ல பாருங்களா கத்திரிக்காய் ரொம்ப நாளைக்கு வரும் போல இருக்கு. இது ஒரு கிலோ எவ்வளோண்ணா பச்சை மிளகா? அப்பா பச்சை மிளகாலாம் இப்ப அப்படி ஆயிடுச்சு. இந்த எறாவை காமிங்க, இந்த பாருங்க, ஃப்ரீயா கொடுத்த எறா எவ்வளவு இருக்கு. இது பாருங்க, முட்டையா இருக்கு, வந்திருக்கா? சூப்பரா வந்துட்டு இருக்கு பாருங்க. உங்களுக்கு கிளி எல்லாத்தையும் போட வேண்டியதுதான். ஆனா இதுல அந்த குடல் எடுக்கணும்ல, அதுதான் கஷ்டமா இருக்குது. இதை பாருங்க, இதை காட்டிக்கிட்ட, இதை பாருங்க. இப்ப வந்து முட்டை போடுறாங்க, ஏன்னா கொஞ்சமா இருக்குல்ல, அதனால அந்த நண்டு குழம்புக்கு முட்டை சூப்பரா இருக்கும். அதனால நான் ஆறு கத்திரிக்காய் போட்டிருக்கு, சூப்பரா சாப்பிடலாம். கத்திரிக்காய்லாம் நல்லா வரி கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய் எல்லாம் போட்ட செமையான முட்டை. இந்த பொடிமா ட்ரை பண்ணி பாருங்க. குழம்பு மிளகாத்தூள்லாம் போட்டு கொதிக்க விடுது. அந்த தயிர் கொடுங்களேன். ஸோ ஃபார்ம் ஹவுஸ்க்கு ஷாப்பிங் பண்ண வந்தோம் நம்ம. இந்த கயிறு கொடுங்க, மெல்லிசா இருக்குது கொடுங்க. துணி காய வைக்கிறதுக்காக கயிறு வாங்கிட்டு இருக்கோம் பாருங்க.
இதுக்கா
ஆஹ் ஒரு ஆரஞ்சு கலர் கொடுங்களேன் மெல்லிசு. இது என்ன மெல்லிசா இருக்கு போல இருக்கு. ஆ கொடுங்க, ஆரஞ்சு கலரே கொடுங்க. அந்த சின்னது எவ்வளவு அது?
முப்பதுக்கா.
முப்பது ரூபாயா? கொடுங்க. அந்த எஸ்ஜேல அரிசி இருக்கா?
ஆ இருக்குக்கா.
அது ரெண்டு அஞ்சு கிலோவா கட்டி கொடுங்களா? அஞ்சு கிலோ அஞ்சு கிலோன்னு கட்டி கொடுங்களா ரெண்டு. இந்த அரிசி இருக்கு பாத்தீங்களா, எஸ்ஜேஎல் அரிசி. இது வந்து ஊர்ல இருந்து வாங்கிட்டு போய் நான் அங்க சென்னைக்கும் எடுத்துட்டு போவேன். இந்த புல்லட் அரிசின்னு ஒரு வகை இருக்கு, அதனால சூப்பரா இருக்கும். அதே மாதிரி குருணை குறையா அந்த அரிசி இருக்கும். ஆஹ் இப்போதைக்கு சென்னையில வந்து முத்தையம் அப்புறம் சிவாஜி இந்த ரெண்டு பிராண்டும் சமைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா சிவாஜி அரிசி வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த முத்தையம் அப்படிங்கிற பிராண்ட் வந்து பழைய சா பழைய அரிசியா இருந்தா நல்லா இருக்கு. ஆனா இந்த எஸ்ஜேஎல்ங்கிறது ரொம்ப ஒரு நல்ல அரிசி, அதை வந்து நம்ம வாங்குவோம். அஞ்சு கிலோ அஞ்சு கிலோன்னு ரெண்டு. ஆஹ் மளிகை கடையில வேற என்ன வாங்கணும்? முட்டை, முட்டை வாங்கிக்கலாம். ஸோ நம்ம என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாமா? இங்க பாருங்க, இது வந்து என் பாப்பாவுக்கு பேன் சிப்பு. இது நெஸ்காஃபி சன்ரைஸ் காஃபி போட. இங்க பாருங்க, மில்க் பிக்கீஸ், முட்டை, பல்லு விளக்குறதுக்கு க்ளோஸ்அப், துணி காய வைக்க கயிறு. அவரு பாக்குறாரு என்ன பண்றாங்க அவங்க அப்படின்னு. அதுவா யூடியூப் வீடியோ விளாக். நீங்க இந்த கல்லுல ஏத்திட்டு வருவீங்களா? அவர் தானே நீங்க தட்டு வண்டியில என் வீட்டுக்கு ஏத்திட்டு வந்தீங்க, ஞாபகம் இருக்கா? ஃபார்ம் ஹவுஸ்ல. இது பாருங்க அரிசி, இது அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ அவ்வளவுதான். இதோட வந்து நம்ம முடிச்சுக்கிறோம். இதுக்கப்புறம் நம்ம செக்கு எண்ணெய் போய் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். என்ன கேட்டோம் அவங்க கிட்ட? நான் முந்திரி பருப்பு கேட்டேனே, எவ்வளோ? ஒரு கிலோ எவ்வளவு முந்திரி பருப்பு கேட்டுதான் சொல்லணும். நண்டு வாங்கணும் அக்கா கிட்ட. அதுக்கு வந்து கத்திரிக்காய் போட்டு குழம்பு வைக்கலாம். சின்ன சின்ன கத்திரிக்காவா இருந்தா நல்லா இருக்கும். இது காட்டுங்களேன், பச்சை கலர்ல பாருங்களேன் கத்திரிக்காய். இதை நல்லா போட்டா சூப்பரா சாப்பிடலாம். சொத்தையா இல்லாம எடுக்கணும். மொத்தம் எத்தனை போடலாம்? நாலு அஞ்சு ஆறு போடலாம். முழுசு முழுசா போடணும். இது போடுங்கன்னா வெங்காயம் எவ்வளோண்ணா கிலோ? ஐ ஐம்பது ரூபா தானா? பொறுக்கலாமா?
இதை எடுங்க, வெள்ளை வெங்காயமா எடுக்கலாம். ஒரு கிலோ எடுக்கலாம். கொஞ்சம் சின்னதா இருக்கு இல்ல? இதை காட்டுங்களா, இது நல்லா இருக்கு பாருங்க. ஒரு கிலோ எடுத்துக்கலாமா? ம் பெருசா வேற எடுக்கணும். ஒரு கிலோ போடுங்க நான் வெங்காயம் எனக்கு.
வேறு என்ன கொஞ்சம்
இன்னும் எடுக்கவா? ரொம்ப நாளைக்கு வரும் போல இருக்கு இது. இது போடுங்க. பச்சை மிளகா இருக்கா?
இருக்கு மேலே கால் கிலோ பதினஞ்சு ரூபா.
அது எவ்வளவு? அது அஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பீங்களா? அஞ்சு ரூபாய்க்கு கொடுங்களா?
போதுங்களா? எவ்வளோ வேணும்?
அது வந்து ஒரு கிலோ வேணும். இன்னும் எடுக்கவா? பத்து ரூபாய்க்கு எவ்வளவு வருதுன்னு பார்க்கலாம். நூத்தி ஐம்பது கிராம் வருமா? எடைக்கு தான் போல இருக்குல்ல. ஒரு கிலோ எவ்வளவுண்ணா பச்சை மிளகா?
அறுபது ரூபா.
அப்பா பச்சை மிளகாலாம் இப்ப அப்படி ஆயிடுச்சு, விலையா போயிடுச்சு. பச்சை மிளகாய் இல்லைன்னா ஃபிளேவர் கிடைக்காது குழம்புல. கருவேப்பிலை ஃப்ரீயா கொடுப்பீங்களா எப்படி?
கருவேப்பிலை ஃப்ரீயாக தருவோம். மல்லி பதினாறுனா காசு வேணும்.
மல்லிக்கு வேணா காசு தரணும். இந்தாங்க அதை கொட்டிடுங்க. உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு எடுப்போம். உருளைக்கிழங்குலாம் அப்படியே தான் கிடக்கும். முளைச்சதுன்னா ஃபார்ம் ஹவுஸ்ல நட்டு வச்சுட்டு போவோம். இந்தாங்க, இது உருளைக்கிழங்கு எவ்வளவு வருது அதை போட்டுருங்க. ஸோ காய்கறி வாங்கியாச்சு. வீட்டுல போய் ஜாலியா சமைக்கலாம். அண்ணன் வீட்டுல இருந்து யாரா ஃப்ரீயா வேற வந்திருக்கு. ஒன்றரை கிலோக்கும் அதிகமா இருக்கும் போல இருக்கு. அதை உரிக்கிறதே போதும் போதும் ஆயிடும். சின்ன சின்ன யாராவா வேற இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு எல்லாருமே ஃப்ரீயா கொடுத்துட்டாங்க. நண்டு ஃப்ரீ, எறா ஃப்ரீ. அதை வச்சு செமையா சமைக்க வேண்டியதுதான். கருவேப்பிலை கொடுக்குறாரு, கருவேப்பிலையை வாங்கிப்போம். அது எவ்வளவு? அது போதும். அரை கிலோ வேணாம், அது ஆறே போதும் எனக்கு. அக்கா வந்து நண்டு கொடுத்தாங்கல்ல, அதை வந்து நான் கொட்டுறேன் அந்த ஃப்ரீ நண்டை. இந்த எறாவை காமிங்க, இந்த பாருங்க, இதுதான் ஃப்ரீயா கொடுத்த எறா. எவ்வளவு இருக்கு பாருங்க. இந்த ஆத்து எறால தொலை எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு குடலை கண்டிப்பா எடுக்கணும். இல்லைன்னா மண்ணு வந்து தட்டுன்னுவாங்க. இவ்வளவுத்துலயும் குடல் எடுத்து வறுக்கிறது வந்து பெரிய வேலைதான். இருந்தாலும் கொஞ்சமா பண்ணிட்டு அப்புறமா உரிச்சு மட்டும் ஃப்ரிட்ஜ்ல போட்டுருவோம். இப்ப இந்த நண்டை காமிங்களா, இது வந்து மெத்த நண்டுன்னு கொடுத்தாங்க. அதுல சும்மா நம்ம ஒரு குழம்பு வச்சு ஒரு ஃபிளேவரை வேணா ஏத்தலாம். இந்த பாருங்க, அப்படியே தோலா இருக்கு பாருங்க. ரெண்டு நண்டு இருக்கு, இதுவே குழம்புக்கு போதும். இந்த இதை முடிச்சிடலாம். அப்படியே முடிச்சுட்டு புளி ஊற வச்சிருக்கேன் இந்த நண்டுக்கு. சோ கத்திரிக்காவை முழுசு முழுசா போட்டு நண்டு செய்ய போறோம். நண்டு குழம்பு, புளி போட்ட நண்டு குழம்பு. ஆக்சுவலா ஃபேஸ்புக்ல ரீல்ஸ் ஷேர் பண்ணிருக்கேன் இந்த நண்டு வாங்கினதை. எங்க அக்கா மாமாலாம் அதுல வருவாங்க பாருங்க. இதை கிளீன் பண்ணிட்டா டப்பு டப்பு நீங்க பாருங்க, ரெண்டு ஸ்டவ் அவ்வளவு வசதி ஆயிட்டா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் வசதியெல்லாம் ஆகலைங்க. நான் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினேன் பாத்தீங்களா, எல்லாத்துக்குமே நான் வந்து ஃப்ரீ கேட்பேன், கொசுறு கேட்பேன். அதனால எல்லாரும் என்ன வந்து திட்டுறாங்க ஃபேஸ்புக்ல எல்லாம், எனக்கு என்ன இவ்வளவு திமிரா, எல்லாத்துலயும் நீ ஃப்ரீ கேட்கறியே அப்படின்னு. அந்த மாதிரி இந்த ஃப்ரிட்ஜ் ஒண்ணு வாங்கினால அதை காட்டுங்க. ஃப்ரிட்ஜ் வாங்கினேன் பாருங்க, அதுக்கு வந்து ஃப்ரீ கொடுத்தாங்க ஒரு ஸ்டவ். சரி பசிக்குதுன்னு சொல்றதுனால ஒரு அடுப்புல குக்கர்ல சாப்பாடு, இன்னொரு அடுப்புல குழம்பு செய்யலாம்ல, எதுக்கு அதை சும்மா வேஸ்டா வச்சுட்டு இருப்பானே அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். ஸோ நண்டை வந்து கிளீன் பண்ணியாச்சு. உங்ககிட்ட பேசிட்டேங்க பாருங்க, கிளீன் பண்ணிட்டேன் பாருங்க, அவ்வளவுதான்.
இதை கழுவி அப்படியே குழம்புல போட்டுற வேண்டியதான். சூப்பரா. இந்த ஓடெல்லாம் இந்த மாதிரி இருந்தா யூஸ் பண்ணக்கூடாது, மஞ்சள் கலர்ல இருந்தா தான் யூஸ் பண்ணணும். இதெல்லாம் எடுத்துருங்க. இது பாருங்க முட்டையா இருக்கு. கத்தியை கழுவிப்போம். நண்டை சுத்தம் பண்ணோமா? இப்ப வந்து நம்ம என்ன பண்ண போறோம், வெங்காயத்தை வெட்டுவோம். இது பாருங்க, இண்டக்ஷன் பேஸ்டு கடாய். அதுல வந்துட்டு நம்ம ஃப்ரீயா கிடைச்ச கருப்பு நண்டை குழம்பு செஞ்சு சூப்பரா சாப்பிட போறோம். நல்லா திக்னஸ்ஸா. இந்த ஊர்ல ஒரு கிலோ புளி நூறு ரூபா. அந்த புளி வந்து அப்படியே மரத்துல இருந்து எடுத்துட்டு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா விற்பாங்க. நான் ஊர்ல இருந்து கொண்டு வந்தேன் அந்த புளி தான். அது வந்து கருப்பு புளி, பாயும் புளி, அந்த மாதிரி கருப்பு புளி. இந்த இண்டக்ஷன் வந்து செமையா ஃபாஸ்டா சமைச்சிருதுங்க. கேஸ்னா கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும்ல. இந்த கத்திரிக்காவெல்லாம் நம்ம அப்படியே முழுசு முழுசா போட போறோம். இங்க பாருங்க, ஆயில் ஊத்திக்கலாம். இது ஒரு மாசத்துக்கு முன்னாடி வாங்கி வச்சுட்டு போன செக்கு எண்ணெய், இதை ஊத்துவோம். இன்னும் ஊத்திட்டே இருக்கீங்களேன்னு நினைக்காதீங்க, ஊத்துவோம். தாளிக்கிறதுக்கு வடகம்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு சூப்பரா. இங்க பாருங்க, வடகம் போட்டாலே ரொம்ப ஃபிளேவர்ஃபுல்லா இருக்கு. அதனால வடகம் எடுத்துட்டு வந்தாச்சு. கத்திரிக்காவெல்லாம் காம்பு கட் பண்ணுவோம். ஒரு கத்திரிக்காவை குறுக்க போட்டு நாலா கட் பண்ணி போடுவோம். முதல் தடவை வாழ்க்கையில கடையில போய் கத்திரிக்காய் வாங்குறேன். ஏன்னா இது ஃபார்ம் ஹவுஸ்ல, அங்கன்னா மாடியிலே வந்துடும். இதுல சொத்தை புழு ஏதாவது இருந்தா கோச்சுக்காதீங்க, தவறுகள் இருந்தால் மன்னித்து விடவும். புரியுதுங்களா? ஏன்னா கடாய் சூடாக மாட்டேது. தௌசண்ட்ல வச்ச அவ்வளவுதானே, இதானே உங்க டக்கு. இன்னும் பிளஸ் எவ்வளவு வரும்? தௌசண்ட் ஹண்ட்ரட் வருது, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வருது. இப்பதான் ஹீட்டே வருது. வடவத்தை போடுவோமா? கறின்னு அதுல ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஆனா நம்ம தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல அதிகப்படுத்தி குக் பண்றோம். அதுக்கு மேல வரல. கட்டை எங்க இதுல பண்ணுவோம். கடுகு பொரிஞ்சிச்சு. வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை போடுவோம். இந்த மாதிரி கருப்பு நண்டு குழம்புக்கு வெங்காயத்தை நல்லா டீப்பா நம்ம வதக்கிக்கணும். அது வதங்குற அதே நேரத்துல தக்காளி கட் பண்ணுவோம். தக்காளி, கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வந்துட்டதும் அதை வந்து போட்டுக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்கணும்னு வச்சுக்கோங்களேன். அது கூட வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு இல்லைங்க, சால்ட் உப்பு தான் இருக்கு, அதையே நான் போடுறேன். அப்புறமா டேஸ்ட் பார்த்துட்டு திரும்பவும் வந்து போட்டுப்போம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மூடலாம், அப்பயாவது சீக்கிரம் குக் ஆகுதான்னு பார்க்கலாம். மூடிட்டா எப்போதுமே ஒரு விஷயம் சீக்கிரம் குக் ஆகும். இப்ப கத்திரிக்காய் குழம்பு பாருங்க, காட்டுங்க இருக்கா? இது வந்து பழந்துட்டு பார்ப்போம். பரவாயில்ல, எனக்கு சூப்பர் கத்திரிக்காய் தான், ஸ்வீட்டா இருக்க போதுன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு நண்டு குழம்பு. இந்த மாதிரி நாளா போட்டுக்குங்க. போட்டு போட்டு வதங்கினதும் புளியை ஊத்தி குழம்பு மிளகாத்தூள், லைட்டா கரம் மசாலா, இதுல ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். இந்த கடையில வாங்குற கத்திரிக்காவை செக் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். நம்ம இஷ்டத்துக்கு மாடி தோட்டத்து மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது.
மாடி தோட்டத்துல எத்தனை பேர் கத்திரிக்காய் அறுவடை பண்ணி அதுக்குள்ள உங்களுக்கு சொத்த புழுலா இருந்திருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது நல்லா இருக்கு. ரெண்டு மூணு கடை இருந்தது. இந்த கத்திரிக்காவை நான் தேடி பார்த்து வாங்கினேன். ஏன்னா இந்த இதுக்கு இந்த மாதிரி போட்டாதான் நல்லா இருக்கும். அதனால கத்திரிக்காய் வந்து போட்டுட்டேன். முழுசு முழுசா நல்லா மூடி போட்டு வெந்திருக்கு. இங்க பாருங்க, வெந்திருக்கா? சூப்பரா வெந்துட்டு இருக்கு பாருங்க. பச்சை கலர்ல வரி கத்திரிக்காய் குண்டு குண்டா இருக்கிறது. இப்ப இதுல வந்து நான் புளியை வடிகட்டுறேன். இது ஒரு குட்டி நான்ஸ்டிக் கடாய் தான் பாருங்க. புளியை வடிகட்டிட்டு நண்டை போடணும். நண்டு உப்பு போட்டாச்சு தேவையானது. இந்த நண்டை இறக்கலாம் பாருங்க. இப்படி போட்டா ஃபிளேவர் கிடைக்கும். முட்டை நண்டா இருக்கா போடுவோம். தோல் கிளி எல்லாத்தையும் போட வேண்டியதுதான். ஏன் ஃபர்ஸ்டே நண்டை போடுறோம்னா கடாய் வந்து சின்னதா இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து குழம்பு வைக்க முடியும். லைட்டா கரம் மசாலா, லைட்டா காரமா இருக்கும் நல்லா குழம்பு. சில்லி தூள், குழம்பு மிளகாத்தூள் கிளறி பார்க்கலாம். அப்படியே இந்த பச்சை மிளகா ரெண்டு போட்டுடலாம். கிளறி பார்த்துட்டு எறாவை தான் உரிக்கல இன்னும். முட்டை போடல, முட்டை போட்டு லஞ்சு முடிச்சிடலாம்னு பாக்குறேன் நான். இங்க பாருங்க, இன்னும் கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போடணும்னு நினைக்கிறேன். தெரியுதுங்களா? இன்னும் கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போடணும். இது பார்க்கவே இந்த குழம்பு இப்போ ரொம்ப ஃபிளேவர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. இந்த கருப்பு நண்டு குழம்பே எப்போதும் கிரேவி மாதிரி தான் இருக்கும். அதுல நீங்க கத்திரிக்காய் முழுசு முழுசா போட்டு சமைச்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். அந்த கரம் மசாலா எதுக்கு அப்படின்னா ஒரு சின்ன கறி மசாலா ஃபிளேவரை மலையாளிஸ் எல்லாம் போட்டு செய்வாங்க கேரளால, அலப்பி போட் ஹவுஸ்ல இந்த மாதிரி தான் ஒரு நண்டு குழம்பு கிடைக்கும். அதுக்காக தான் இதுல தண்ணி கொஞ்சம் ஊத்தலாம்னு நான் நினைக்கிறேன். சோ இதை காமிங்க, தண்ணி ஊத்தலாம். கொஞ்சம் எண்ணெய் மிதக்கணும், எண்ணெய் கம்மியா இருக்கு, அதனால எண்ணெயும் ஊத்திக்கலாம். குக் பண்ணிட்டு இருக்கும்போது பாதியிலே எண்ணெய் ஊத்தலாமான்னா ஊத்தலாங்க, எல்லாம் நம்ம இஷ்டம் தான். சில்லி தூள் கூட கொஞ்சம் போடலாம்னு நினைக்கிறேன். உம் கொதிச்சு வந்தா ரைஸ் ரெடி, நண்டு குழம்பு ரெடி. முட்டை போட்டுடலாம். யாராவது உரிக்க முடியுதா இன் மீன் டைம்ல நம்ம பார்ப்போம். இந்த ஊர்ல யாரா நிறைய கிடைச்சிருது போல இருக்குங்க, அதனாலதான் இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க போல. ரொம்ப சந்தோஷம். ஆனா இதுல அந்த குடல் எடுக்கணும்ல, அதுதான் கஷ்டமா இருக்குது. இதை பாருங்க, இதை காட்டிக்கிட்ட இதை பாருங்க, இந்த குடலை வந்து எடுத்துடணும். இந்த குடலை எடுக்காம நம்ம இந்த ஆத்தியராவை சமைச்சோம்னா சாப்பிடும் போது என்ன பண்ணோம், நர நரன்னு இருக்கும். நான் இப்போதைக்கு கொஞ்சம் ஃபிளேவருக்காக சமைக்கலான்னு பாக்குறேன். ஏன்னா நண்டு குழம்பு எறா ஃப்ரை வந்து சூப்பர் இல்ல, அதனால அதனால கொஞ்சம் மத்தியானத்துக்கு மட்டும் இந்த குடலை எடுத்துட்டு சமைக்கிறேன். கொஞ்சம் பெரிய பெரிய எறாவா எடுத்து உரிக்கிறேன். இந்த பாருங்க, அந்த முதுகு கிள்ளுன்னா கிட்ட காட்டுங்க, முதுகு கிள்றோமா, இந்த வருது பாருங்க, இதை வந்து எடுக்கணும்.
இந்த எறாவை உரிக்கிறதுக்கு தான் இருக்கிறதுலயே மீன் கடையில அதிக காசு வாங்குறாங்க. மத்ததுக்கெல்லாம் கூட கம்மியா தான் வாங்குறாங்க. ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு எனக்கு. இவ்வளவுதான் உரிக்க முடிஞ்சது. இதுவே என் பையன் வந்து சொல்றான், இவ்வளவு கம்மியா செஞ்சு கொடுத்தா என்ன பண்றது அப்படின்னு கேக்குறான். எப்பா இடுப்புலாம் வலிக்குது. நான் ஆக்சுவலி ஊருக்கு எடுத்துட்டு போறேன் பாத்தீங்களா, அதை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அந்த குடல்லாம் எடுக்க மாட்டேன். யாராவது டக்கு டக்குன்னு கிளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் போட்டுட்டு அப்படியே அங்க போயிட்டு குக் பண்றேன் பாத்தீங்களா, அப்பதான் எடுப்பேன் நான் அந்த குடலை. ஸோ இவ்வளவுக்கும் இப்ப குடல் எடுக்கணும் அப்படிங்கிறவே எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு. இப்ப என்னன்னா இங்க வந்து அந்த காற்றழுத்த தாழ்வு ஒண்ணு ஃபார்ம் ஆகி சென்னை கிட்ட இருக்குங்க, அது முன்னூத்தி எழுபது கிலோமீட்டர்ல. ஆனா இங்க யாருமே கடலுக்கு போல. ஆஹ் அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னா, ஆஹ் கிழக்கு கடற்கரை சாரம் ஓரம் இருக்க கடற்கரை யாருமே போவாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க போல. அதனால கடலுக்கு போல. இல்லைன்னா முரசலோடையில போய் பெரிய பெரிய கடல் இறாவை வாங்கிட்டு வந்து நல்லா கிரில் பண்ணி உங்களுக்கு கண்ணுக்கு விருந்தா நான் சூப்பரா போட்டிருப்பேன். இப்ப வந்து முட்டை போடுறேன். அந்த ஏன்னா கொஞ்சமா இருக்குல்ல, அதனால அந்த நண்டு குழம்புக்கு முட்டை சூப்பரா இருக்கும். அதனால நாலு முட்டை போடுறேன். நாலு முட்டைக்கு உப்பு போட்டுப்போம். உப்பு, சிக்கன் மசாலா எல்லாத்தையும் போடுவோம். இன்னும் ஃபார்ம் ஹவுஸ்ல உங்க அப்பாவை காண நிறைய பேர் கேட்பீங்க. அவர் வந்து யாரோ ஒரு ஃப்ரெண்டு ஏதோ கேஸ் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டாரு. அதனால அவரு இல்ல, நாங்க மட்டும் தான் இருக்கிறோம். சில்லி தூள் போடுறேன், கொஞ்சமா கரம் மசாலா. இது இருந்தாலும் போட்டுருவியா அப்படின்னு நினைக்கிறீங்க. இங்க வந்து ஆச்சி சிக்கன் மசாலா எடுப்போம். முட்டையாவது கொஞ்சம் ஃபிளேவர்ஃபுல்லா சாப்பிடுவோம். மைனஸ்ல வைப்போம். ம் இது பாருங்க, கிராமங்கள்ல எல்லாம் இருக்கும்ல, அதே மாதிரி ஆயிடுச்சு என் வாழ்க்கையும். பொட்டலம் பொட்டலமா கட்டி வச்சிருக்கேன். இது பாருங்க, இது லைட்டா போடுவோம். லைட்டா தான், அப்படியே அள்ளி அள்ளி போட்டீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிடும். கொஞ்சம் கொஞ்சம் தான். இப்ப கிளறுவோமா? இது ஒரு அடி பிடிக்கிற கடாய், அதனாலதான் இதை நான் செய்யவே மாட்டேன். ம் கிளறி விடுவோம். பொடி மாஸ் ஃபிளேவர்ஃபுல்லா இருக்கும். ம் என்ன சு இது குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. வாங்க, என்னன்ற செம்மையா இருக்கு பாருங்க நண்டு குழம்பு. எடுத்து காட்டுட்டா? குக்கர் ரைஸும் ரெடி. இங்க பாருங்க கத்திரிக்காய்லாம் எப்படி நண்டு ஓடெல்லாம் செமையா இருக்குது. வழக்கம் போல இது குடும்ப தலைவிக்கு தான். ஆறு கத்திரிக்காய் போட்டிருக்கு, சூப்பரா சாப்பிடலாம். கத்திரிக்காய்லாம் நல்லா வரி கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காவா வாங்கி போடுங்க, சூப்பரா இருக்கும். செமையா இருக்கு பாருங்க குழம்பு. மூடிடலாம். முட்டை வந்து போட்டாச்சுங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கு. இதை பாருங்க, காட்டுங்க. எல்லாம் போட்ட செமையான முட்டை. இந்த பொடி மாஸ் ட்ரை பண்ணி பாருங்க. ஏதாவது ஒரு சீ ஃபுட் குழம்புக்கு ஹோட்டல்ஸ்ல சர்வ் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அதுதான் இது. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்றோம்னா, எப்படி ஆவி பறக்குது பாருங்க. இந்த பாத்திரம் வந்து ரொம்ப லைட் வெயிட். நம்ம செஞ்சு எறா எடுத்தோம் பாத்தீங்களா, அதை வந்து இதுல போட்டு லைட்டா குக் பண்ண போறோம். வடகம் போடுறேன்.
சில சமயம் எரிஞ்சிரும் ஹீட் அதிகமா வந்தா. வடகம் போட்டு ஆஃப் பண்ணிட்டு எறாவை போட்டுருவோம். இந்தாங்க போட்டாச்சு, அவ்வளவுதான். ஆன் பண்ணி விட்டுருவோம். இண்டக்ஷன் பேஸ்டு பாத்திரம் எப்போதுமே நல்லா ஹெவியா இருக்கணும், இல்லைன்னா அது வந்து சரிப்பட்டு வராது. எண்ணெய் பிரியுது பாருங்க. உப்பு போடுவோம். உப்பு காட்டுங்க, உப்பு போடலாம். இது பாருங்க, குழம்பு மிளகாத்தூள், சில்லி தூள், கருவேப்பிலை. ஃப்ரைட் ரைஸ் கடை மாதிரி இருக்குது. சீக்கிரம் சீக்கிரம் குக் பண்ணிட்டு இருக்கேன். நல்லா இருக்கும் போல இருக்கு. ஏறா திரட்டும் போதே தெரியுது. லைட்டா தண்ணி ஊத்துவோமா? மிளகாத்தூள் தீயுது. இப்ப குக் ஆகும். கிட்ட காமிங்க. வேறா குழம்பு மிளகாத்தூள்லாம் போட்டு கொதிக்க விடுது. அவ்வளவுதான், இந்த குழம்பு மிளகாத்தூளே போதும். ட்ரை ஆனதும் சூப்பரான லஞ்ச் ரெடி ஃபார்ம் ஹவுஸ்ல. இது என்னோட டே ஒன். அங்க இருக்க வரைக்கும் உங்களுக்கு நான் என்னென்ன லஞ்ச் சமைச்சு சாப்பிட்றேன்னு அவசியம் வீடியோ போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் வந்து என்ன என்ன ஃப்ரெஷ்ஷா சமைக்க முடியும் வித்தியாசமா அந்த சீ ஃபுட் பத்தி அப்படின்னு தெரியும். ரொம்ப வேர்வையா இருக்குங்க. அங்க டுவெண்ட்டி ஃபோர் டிகிரி செல்சியஸ் சென்னையில. இங்க பார்த்தா ஒரே வேர்க்குது. உனக்கு யாரா வேணாம்னா நீ சாப்பிடலாம். கருப்பு நண்டு குழம்பு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. செம சூப்பரா இருக்கு. அப்பவே அக்கா சொன்னாங்க இறந்ததெல்லாம் கணக்கு கிடையாது அப்படின்னு. இந்த பிளாக் பாருங்க, நான் அந்த குழம்புக்காக இந்த இறா செய்யறதுக்காக ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி வரைக்கும் வந்து நான் ஷூட் பண்ணி சூப்பரா போட்டிருக்கேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்க பாருங்க, சாப்பிடலாம். நெக்ஸ்ட் டே டூ சந்திக்கிறேன். பாய்.